பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பினுடைய இரண்டாவது பாடம் அல் அன்வாருல் அத்தரியத்து ஃபி சஹீஹி அஹ்பாரில் ஹயாத்தில் பர்சஹியா, மன்னரை வாழ்க்கை தொடர்பாக வரக்கூடிய சஹீஹான ஆதாரபூர்வமான செய்திகள் தொடர்பாக ஷேக் அவர்கள் தொகுத்த நூல் அல் அன்வாருல் அத்தரியத்து என்ற இந்த நூல். இதில் பதினாறு பக்கங்கள் வரைக்கும் நோன்பிற்கு முன்னால் நடைபெற்ற வகுப்புகளில் நாம் பார்த்துவிட்டோம். மன்னரை வாழ்க்கை தொடர்பாக இடம்பெறக்கூடிய செய்திகள், மன்னரை வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தண்டனை, இன்பமான நிலை, யாருக்கு கேள்விகள் கேட்கப்படும், யாருக்கு கேள்விகள் இல்லை, மன்னரை வாழ்க்கையில் தொடராக தண்டனைகளை பெறக்கூடியவர்கள் யார், மன்னரை வாழ்க்கையில் தற்காலிக தண்டனைகளை, அதாவது குறிப்பிட்ட கால வரைக்கும் தண்டனைகளை பெறக்கூடியவர்கள் யார் என்ற செய்திகளை எல்லாம் கடந்த வகுப்புகளில் நாம் பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகுப்பில் மன்னரை வாழ்க்கையில் நாம் ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய ஷரஅ மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், தௌஹீதை கொண்டு வர வேண்டும், தௌஹீதுடன் வாழ வேண்டும். அதுதான் ஈடேற்ற ஈடேற்றத்தை மன்னரை வாழ்க்கையில் ஈடேற்றத்தை தரக்கூடியது என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். மிக முக்கியமான செய்திகள் இவைகள் அனைத்தும். இன்னைக்கு வந்து மக்கள் மன்னரை வாழ்க்கையில் ஈடேற்றம் அடைவதற்கான நிலைகளை மறந்து விட்டார்கள். இந்த கண்டிப்பாக ஒரு மரணத்தை சந்திக்கக்கூடிய இவ்வுலக வாழ்க்கை, இந்த மேலுலக வாழ்க்கையில் ஈரேற்றம் அடைவதற்கான நிலைகளுக்காக மக்கள் மிகப்பெரிய அளவில் என்ன செய்கிறார்கள், முயற்சிகளை செய்கிறார்கள். அதற்காக மார்க்கம் வழிகாட்டாத பல இன்னல்களையும் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த உலக வாழ்க்கையோ மிக குறைவான கால அளவுதான். இது சோதனை உலகம். இதுக்கு அடுத்த கட்டம் ஒரு பயணம் இருக்கிறது. அதுதான் அல் ஹயாத்துல் பர்சஹியா, திரை உலக வாழ்க்கை. ஆனால் அதனுடைய கால அளவு எவ்வளவு என்பதை அல்லாஹ் மட்டும் அறிந்தவனாக இருக்கின்றான். அது ஒரு இல்முல் கைப், மறைவான செய்தியில் உள்ளதாகும். அதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். ஆனால் அந்த வாழ்க்கையில் ஈடேற்றம் அடைவதற்கான வழிகாட்டுதலை குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் பெரும்பாலான மக்கள் அதை புறக்கணித்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த மன்னரை வாழ்க்கையில் ஈடேற்றத்தை பெறக்கூடிய கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நூல் தான் இந்த நூல். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மன்னரை வாழ்க்கை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மூமின் கண்டிப்பாக மன்னரை வாழ்க்கையை பற்றி நம்பிக்கை கொள்வது கட்டாயம். யார் மறுத்தாரோ அவர் யாராக ஆகிவிடுவார்? காஃபிராக ஆகிவிடுவார். வஅலல் இன்சான், மனிதன் மீது கட்டாயமாகும் அல் விகாயத்து மின் அஸாபில் கப்ர், மன்னரையின் தண்டனையிலிருந்து பாதுகாப்பை பெறுவது கட்டாயமாகும். வமின் ஃபித்னத்திஹி, மன்னரையின் சோதனைகளிலிருந்தும். ஃபித்னான் என்ன அர்த்தம்? சோதனை. அதாப் என்ற அர்த்தம் தண்டனை. ஃபித்னாவுக்கு தண்டனை என்ற அர்த்தமும் உண்டு, பிரச்சனை என்ற அர்த்தமும் உண்டு. அதனால ஃபித்னா என்ற வார்த்தைக்கு பல அர்த்தம் உண்டு என்பதை நாம நினைவில் கொள்ள வேண்டும். இப்ப மன்னரையின் தண்டனையிலிருந்தும் மன்னரையின் சோதனையிலிருந்தும் பாதுகாப்பை பெறுவது மனிதன் மீது கட்டாயமாகும். எதன் மூலமாக பாதுகாப்பை பெற வேண்டும்? எதன் மூலமாக பாதுகாப்பை பெற முடியும் என்றால் அவனுடைய இம்மு இந்த இம்மை வாழ்க்கையில், இவ்வுலக வாழ்க்கையில் அல்லாஹுடைய மார்க்கத்தை செயல்முறைப்படுத்துவதன் மூலமாக, நடைமுறைப்படுத்துவதன் மூலமாகத்தான் வெற்றி பெற முடியும். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், சுபஹான் அல்லாஹ். சில மக்கள் கூறுகிறார்கள், வழிகட்ட சூஃபிச கொள்கையை சார்ந்த மக்கள் கூறுகிறார்கள், தரீகத்து பாதைக்கு சென்று விட்டால் அல்லாஹுடைய ஷரா மார்க்கம் நமக்கு தேவையில்லை, அவர் இந்த ஐந்து நேர தொழுகை தேவையில்லை, அவர் நோம்பு நோக்கம் தேவையில்லை, பெண்களை பா பார்க்கக்கூடாது என்ற தடைகளை பின்பற்ற வேண்டிய தேவையில்லை, ஏன்னா அவங்க தரீக்கத்து போயிட்டாங்க, அது வேற ஒரு நிலைக்கு போயிட்டாங்க என்ற வழிகேட்டை போதிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த சூஃபிச கொள்கை. அல்லாஹ் பாதுகாப்பானார். அவங்கெல்லாம் நிச்சயமாக மன்னரை வாழ்க்கையில் இழிவைதான் சந்திப்பார்கள், அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றாத வரைக்கும். அல்லாஹ்ட்ட பாவனிப்பு தேடி அந்த வழிகட்ட நிலையிலிருந்து விலகி அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்களாக இருந்தால்தான் மன்னரை வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும்? வெற்றியை பெற முடியும். இப்ப மன்னரை வாழ்க்கையின் மன்னரை சோதனையிலிருந்தும் தண்டனையிலிருந்தும் பாதுகாப்பை பெற வேண்டும் என்றால் எதை நடைமுறைப்படுத்த வேண்டும்? இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹுடைய மார்க்கத்தை, ஷரஉல்லாஹ், ஷரஉல்லாஹ்னா என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய மார்க்கத்தை தத்பீக், செயல்முறைப்படுத்த வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். பிஃஅலில் அஅமாலி.
ஸாலிஹத்தி பி இஹ்லாஸின், மிக முக்கியமானது. நல்லறங்களை இஹ்லாசுடன் செய்வதன் மூலம். நல்லறங்களை எப்படி செய்யணும்? உள்ள தூய்மையுடன். அதுல முகஸ்துதி இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன கிடையாது? பாதுகாப்பு கிடையாது. அல்லாஹ் பாதுகாப்பான. ஹாசத்தன் மிக குறிப்பாக தத்பீக தௌஹீதி ஃபி ஹயாத்தி துன்யா, இவ்வுலக வாழ்க்கையில் ஏகத்துவத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக. நடைமுறைப்படுத்தணும். இன்னைக்கு பார்க்கிறோம், முஸ்லிம்கள் பாதிப்புக்குள்ளாக்கப்படுகிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமாக அவருடைய செயலே காரணமாக இருக்கிறது. பெரும்பாலும் இந்த தௌஹீதை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யாமல் உலகத்தில் ஏற்பட்டுள்ள சோதனைகளை எதிர்கொள்வதற்காக மார்க்கம் காட்டாத வழிகளின் பக்கமாக மக்கள் பயணிப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பான. இப்ப குறிப்பாக எதை நடைமுறைப்படுத்த வேண்டும்? தௌஹீதை நடைமுறைப்படுத்த வேண்டும். எதுவரைக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும்? இலா ஐயமூத்தல் இன்சான், மனிதன் மரணிக்கின்ற வரைக்கும். பாலல் இமாமு இப்னுல் கையிம், ஆ இந்த ஒன் அடிக்குறிப்பு ஒன்னா நம்பரை நான் பார்த்துடுவோம். தௌஹீது தான் வஹாதிஹியல் முன்ஜியாத்து மின் அதாபில் கபர். நல்லறங்கள் செய்வது, இஹ்லாசுடன் நல்லறங்கள் செய்வது, தௌஹீதை நடைமுறைப்படுத்துவதுதான் மண்ணறையின் தண்டனையிலிருந்து பாதுகாக்கக்கூடியவைகளாகும். சுப்ஹானல்லாஹ். இப்ப நல்லறங்களை நாம இஹ்லாசுடன் செய்ய வேண்டும். ஆமா ஆமா, நஜாத்திலிருந்து பிறந்த வார்த்தை தான் முன்ஜியாத். قال الإمام ابن القيم رحمه الله في الروح என்ற நூலில் இப்னுல் கையிம் ரஹ்மஹுல்லாஹ் கூறுகிறார்கள். ஜில்த் பாகம் ஒன்று சஃப்ஹா இருநூற்றி இருபத்தி மூன்றில் கூறுகிறார்கள், ஃபில் அஸ்பாப் அல்லதி யுஅذபு பிஹா அஸ்ஹாபுல் குபூர், மண்ணறை வாசிகள் எந்த காரணத்தின் மூலமாக தண்டிக்கப்படுவார்களோ அந்த காரணங்கள் தொடர்பாக இப்னு கையிம் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஇன்னஹும் மன்னரை வாசிகள் யுஅذபூன அலா ஜஹ்லிஹிம் பில்லாஹி தஆலா, அல்லாஹுவை பற்றி அவர்கள் அறியாமையின் அறியாமையில் இருந்த காரணத்தினால் யுஅذபூன் தண்டிக்கப்படுவார்கள். அல்லாஹை பற்றி அறிந்து கொள்ளவில்லை என்றால் மண்ணறையில் அடியான் தண்டிக்கப்படுவான் என்பதற்கான ஆதாரம். அல்லாஹ் பாதுகாப்பான. அல்லாஹை பற்றி நாம் அறிய வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், பெரும்பாலான பெற்றோர்கள் எட்டு மணி நேரம் அல்லாஹுவை பற்றி அறியாத ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அல்லாஹுவை பற்றி அறிவதற்கான வாய்ப்புகளை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தாத நிலை பெரும்பாலான பெற்றோர்களிடத்தில் காணப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பான்.
அல்லாஹுவை பற்றி அறிய பிள்ளைகளுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பெற்றோர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப மண்ணறை வாசிகள் யுஅஸபூன, அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அலா ஜஹ்லிஹிம் பில்லாஹி தஆலா, அல்லாஹுவை பற்றி அவர்கள் அறியாமையில் இருந்த காரணத்தினால். வ இதாஅத்திஹிம் லிஅம்ரிஹி, அல்லாஹுடைய கட்டளையை அவர்கள் வீணாக்கிய காரணத்தினால். வர்த்திகாபிஹிம் லிமஆசிஹி, அல்லாஹுக்கு மாறு செய்த காரணத்தினால் மண்ணறை வாசிகள் தண்டிக்கப்படுவார்கள். மண்ணறை வாசிகள் தண்டிக்கப்படுவதற்கான மூன்று காரணங்களை கூறுகிறார்கள். யாருமா? இப்னுல் கையும் ரஹ்மஹுல்லா. என்னென்ன? கையும் ஜஹல், அல்லாஹுவை பற்றி உண்டான ஜஹல் அறியாமை. இரண்டாவது அல்லாஹுடைய கட்டளையை இதாஅ வீணடித்தல், வீணடித்தல் அல்லாஹுடைய கட்டளை புறக்கணித்தல், அது வீணடித்தல். சரியா தொழுறது இல்லை, நோன்பு நோற்பது இல்லை, பெற்றோரை கண்ணியப்படுத்துவதில்லை, பெற்றோருக்கு பணிவிடை செய்வதில்லை. என்னென்ன கட்டளைகளை அல்லாஹ் இடுகிறானோ அவற்றையெல்லாம் வீணடித்து விடுதல். அல்லாஹ் பாதுகாப்பான. மூணாவது காரணம் என்ன? பாவங்களை சம்பாதித்தல், பாவங்களை செய்தல். இந்த மூன்று நிலைகளின் காரணமாக மண்ணறை வாசிகள் என்ன செய்யப்படுவார்கள்? தண்டிக்கப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாப்பான். ஃபலா யுஅஸ் ஃபலா யுஅஸிபுல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா தண்டிக்க மாட்டான். ரூஹன் அரஃபத்துஹு, அவனை அறிந்து கொண்ட ஆன்மாவை தண்டிக்க மாட்டான். அல்லாஹ் அறிந்து கொண்ட ஆன்மாவை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ரூஹை, உயிரை தண்டிக்க மாட்டான். வ அஹப்பத்துஹு, அவனை நேசித்த ஆன்மாவை. வம்தஸலத் அம்ரஹு, அவனுடைய கட்டளையை முன்மாதிரியாக எடுத்து செயல்பட்ட ரூஹை, உயிரை, ஆன்மாவை அல்லாஹு தஆலா தண்டிக்க மாட்டான். வஜ்தனபத் நஹியஹு, அவனுடைய விலக்கலை விட்டு விலகி கொண்ட உயிரை, ஆன்மாவை அல்லாஹு தஆலா தண்டிக்க மாட்டான். வலா பதனன் கானத் ஃபீஹி, அதே போல அந்த உயிர் இருக்கக்கூடிய உடலையும் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். அபதா, ஒருபோதும் ஒருபோதும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? தண்டிக்க மாட்டான். எனவே ஃபஇன்ன அஸாபல் கப்ர், மண்ணறையின் தண்டனையும், வ அஸாபல் ஆஹிரா, மறுமையின் தண்டனையும், அஸரு கதபில்லாஹி தஆலா, அல்லாஹுடைய கோபத்தின் வெளிப்பாடாகும். இந்த தண்டனை எதனால் ஏற்படுகிறது? அல்லாஹுடைய கோபத்தின் வெளிப்பாடு. வ சஹத்திஹி அலா அப்திஹி, தன் அடியான் மீது அல்லாஹு தஆலா கோபம் கண்டுள்ளான் என்பதின் வெளிப்பாடாகும். ஃபமன் அக்தபல்லாஹ தஆலா, யார் அல்லாஹுவை கோபப்படுத்துவானோ, வ அஸ்ஹதஹு ஃபீ ஹாதிஹி தார், இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் அல்லாஹுவை கோபப்படுத்துவானோ, மகிழ்ச்சி படுத்தாமல் நடப்பானோ, அப்படியே வாழ்ந்து தும்மலம் யதுப் பாமன்னிப்பை தேடாமல் வமாத அலா தாலிக் அந்த நிலையிலேயே மரணித்து விடுவானோ. ஆனா பாமன்னிப்பு தின்னு அல்லாஹ் கஃபாராக இருக்கிறான், மன்னித்து விடுவான். கான லஹு மின் அஸாபில் பர்ஸஹி, கான லஹு இப்படியான மனிதனுக்கு உண்டு மின் அஸாபில் பர்ஸஹ் திரை உலகத்தின் தண்டனை உண்டு, தண்டனை உண்டு. பி கத்ரி கதபில்லாஹி தஆலா வ சஹத்திஹி அலைஹி, அவன் மீது அல்லாஹ் கொண்டுள்ள கோபம் திருப்தியற்ற நிலைக்கு ஏற்ப அது அல்லாஹுடைய கோபத்தின் கோபத்தின் அளவிற்கு மண்ணறையில் இப்படியான அடியானுக்கு தண்டனை உண்டு. முஸ்தகில்லுன் குறைவு செய்யக்கூடியவனாக அல்லது வ முஸ்தக்திருன் அதிகமாக தண்டனையை பெறக்கூடியவனாக, வ முசத்திகுன் அல்லது அல்லாஹுடைய செயல்பாடு அல்லாஹுடைய வார்த்தைகளை உண்மைப்படுத்தி உண்மையாளனாக நடக்கக்கூடியவர் தண்டனையிலிருந்து என்ன செய்கிறார், பாதுகாப்பை பெறுகிறார். வ முகத்திபுன் பொய்ப்பிக்கக்கூடியவர், சரிங்களா, என்று மண்ணறையில் என்ன செய்யப்படுவார்கள், வகைப்படுத்தப்படுவார்கள். முஸ்தகில்லுன் முஸ்தக்திருன் அதாவது நன்மையை குறைவாக செய்தவர் அல்லது தீமையை குறைவாக செய்தவர், முஸ்தக்திருன் நன்மை அதிகமாக செய்தவர் அல்லது தீமை அதிகமாக செய்தவர், வ முசத்திகுன் அல்லாஹுடைய வார்த்தைகளை உண்மைப்படுத்தி நடந்தவர், வ முகத்திபுன் அல்லாஹுடைய வார்த்தையை பொய்ப்படுத்தி நடந்தவர் என்று மன்னரை வாழ்க்கையில் என்ன செய்யப்படுவார்கள், மனிதர்கள் பிரிக்கப்பட்டு அவர்களுக்கான தண்டனை அங்கு என்ன செய்யப்படும், வழங்கப்படும். அவர்களுடைய நிலைக்கு ஏற்ப தண்டனை வழங்கப்படும். லிதாலிக் இதன் காரணத்தினால்தான் ஹிக்மத்துல்லாஹி தஆலா அல்லாஹுடைய நுட்பத்தில் அல்லாஹுடைய ஞானத்தில் உள்ளதுதான் மின் ஃபித்னத்தில் கபர் மன்னரினுடைய சோதனை, வ சுஆலில் மலக்கைன் இரண்டு வானவர்களுடைய கேள்வி, துனப்பிஹுன் நாஸ் அல்லாஹு தாலா மக்களை உணர்த்துகிறான், இலா தரூரத்தி தௌஹீதில்லாஹி தஆலா ஃபில் இஸ்லாம் இஸ்லாத்திலே அல்லாஹு தஆலாவை ஏகத்துவப்படுத்தி வணங்குவது தரூரா மிக கட்டாயம் மிக அவசியம் என்பதை அல்லாஹு தஆலா இதன் மூலமாக மக்களை என்ன செய்கிறான், உணர்த்துகிறான். ஃபஇன்ன அல்லாஹ தஆலா அல்லாஹு தஆலா நிச்சயமாக அல்லாஹு தஆலா லா யக்பலுல் அஅமால் வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இல்லா பித்தௌஹீதில் ஹாலிஸி ஃபில் இபாதா வணக்கத்தில் தூய்மையான ஏகத்துவத்தின் மூலமாகவே தவிர. ஏகத்துவம் இல்லை, அங்க முகஸ்துதி இருக்குது, அவற்றை வந்து அல்லாஹ்வை மட்டும் தூய்மையாக வணங்கக்கூடிய நிலை இல்லை. அவர் இறந்துவிட்ட மனிதர்களையும் வணங்குகிறார், அல்லாஹ் அல்லாத படைப்புகளையும் கையேந்துகிறார். இந்த மாதிரியான ஷிர்க்குடைய நிலை இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய அமலை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். وَمُتَابَعَةِ الرَّسُولِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ مُطْلَقًا. பொதுவாக இபாதாவில் இஹ்லாஸ், தௌஹீத், தௌஹீத்ல இஹ்லாஸ் இருக்க வேண்டும். இரண்டாவது என்ன இருக்க வேண்டும்? நபி அல்லாஹுடைய தூதரை பின்பற்றி செயல்படுதல் இருக்க வேண்டும். இபாதாவில் என்ன இருக்கணும்? அல்லாஹுடைய தூதரை பின்பற்றணும். நான் வந்து இந்த பீரை பின்பற்றின, அந்த பீர், அந்த நாம் அந்த ஷேഖுடைய முரீது நான் என்றெல்லாம் அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு புறம்பான விஷயங்களை கற்றுத்தரக்கூடிய தலைவர்களையும் பேச்சாளர்களையும் ஒரு மனிதர் பின்பற்றுவாரையானால் அவர் அங்கே என்ன செய்ய முடியாது? மன்னரை வாழ்க்கையில் ஈடேற்றத்தை பெற முடியாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நன்மையை பெற முடியாது. அவருடைய இபாதாவை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே பிதாவை அல்லாஹ் என்ன ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இதை மக்கள் புரிய வேண்டும். மக்கள் இன்று பிதாவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க, உண்மையான சுன்னாவை புறக்கணித்து விடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله في المنهاج السنة என்ற நூலில் ஜில்து ஆறு பக்கம் இருநூற்றி ஐந்து இருநூற்றி முப்பத்தி எட்டாவது பக்கத்தில் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். பொதுவாக முத்துலக்குன்னா என்ன அர்த்தம் கேட்கிறாங்க? பொதுவாக என்ன அர்த்தம்? இன்ன துனூப முத்லகன் மின் ஜமீஇல் முஃமினீன ஹிய சபபுல் அஸாப். பொதுவாக மூமின்கள் அனைத்து மூமின்களிடமிருந்தும் வெளிப்படக்கூடிய பாவங்களாகிறது தண்டனைக்கான காரணமாக இருக்கிறது. மூமினாக இருந்தாலும் அவற்றை பாவமான செயல் வெளிப்படுதுன்னு சொன்னா அதுக்கு பாவமன்னிப்பு தேடலை, அதுல இருந்து விலகி கொள்ளவில்லை என்று சொன்னால் அதற்கு என்ன உண்டு? தண்டனை உண்டு என்பதை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகையால பாவம் செய்து விட்டால் நம்ம அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடணும். அந்த பாவமான குற்றமான செயலிருந்து விலகி நல்லவனாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவானாக. ஹாதா இவைதான், இதான் இது வந்து ஷேഖுடைய முன்னுரை தான் இது வரைக்கும் நான் படிச்சிருக்கிறோம். எனவே தான் பாட ஆரம்பிக்குது, இதோட முடியுது. இந்த கடைசியான ஒரு வாசகங்களை கொண்டு வர்றாங்க. இதுல நமக்கு நல்ல ஒரு முன்மாதிரி இருக்குது. வஅப்தஹிலு இலல்லாஹி தஆலா. ஷேக் அவங்க சொல்றாங்க, இவ்வளவு புத்தகங்களை அவங்க நாங்கள் உண்மையிலேயே அவங்கள பார்த்துருக்குறோம். இரவு நேரங்களில் உட்கார்ந்து எழுதுறதும் பணிவையும் கண்கூடாக பார்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ரெண்டு மணிக்கு ஏன் யார் கேள்வி கேட்டாலும் பொறுமையா பதில் சொல்லுவாங்க. ஷேக் முக்சித் அவங்க கூட இந்த ரமதான்ல அவங்கள்ட்ட வந்து ரஷ்யாவை சார்ந்த ஒரு ஒரு மனிதர் வந்து குடும்ப விவகாரமாக டவுட்டு கேட்டிருக்கிறாங்க. அதை ஷேக்கிட்ட கேட்கும்போது ஷேக்கு தனியாக கூப்பிட்டு போய் அந்த அந்த மனிதருக்கான குடும்பவியல் சார்ந்த பிரச்சனைக்கான தீர்வை அந்த பன்னெண்டு மணி இருக்கும், பன்னெண்டு மணி தாண்டிய நேரம் இருக்கும். அப்போ கூட அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் விளக்கம் கொடுத்து ஒரு சிறிய சிறுவர் தான் என்றெல்லாம் நினைக்காமல் தனியாக கூட்டிட்டு போய் அவங்களுக்கு வந்து அந்த விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிறந்த முன்மாதிரி நமக்கு கிடைக்கிறது. மாஷா அல்லாஹ், பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். அந்த ஷேഖுடைய இந்த கடைசி பகுதியை பாருங்கள். வ அப்தஹிலு இலல்லாஹி தஆலா, நான் அல்லாஹ்விடம் மன்றாடுகிறேன், நான் அல்லாஹ்விடம் மன்றாடுகிறேன். அப்தஹிலு அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் கெஞ்சுகிறேன், நான் மன்றாடுகிறேன். இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்விடம். அல் அலியில் கதீர், அவன் மிக அலி உயர்ந்தவன், அல் கதீர் ஆற்றல் மிக்கவன். அந்த ஆற்றல் மிக்கவனிடம் நான் கெஞ்சுகிறேன், நான் நான் வலிந்து துஆ செய்கிறேன். எதற்காக? ஐய தகப்பல மின்னி ஹாதல் ஜுஹுதல் முத்தவாதி, பணிவான இந்த முயற்சியை என்னிடமிருந்து அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் பணிந்து கேட்கிறேன், மன்றாடுகிறேன். ஃபீ ஹித்மதி சுன்னதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதரின் சுன்னாவிற்கு பணி செய்வதிலே பணிவான இந்த முயற்சியை என்னிடமிருந்து அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் மன்றாடுகிறேன். வயஜஅலஹு ஹாலிஸன் லிவஜ்ஹில் கரீம், கண்ணியமான அவனுடைய முகத்திற்காக தூய்மையான நிலையில் அதை இந்த பணியை அவன் ஆக்க வேண்டும் என்று நான் பணிந்து நான் கேட்கிறேன். வயுவஃபிகனி லிமா யுஹிப்புஹு வயர்தாஹ், அவன் விரும்பக்கூடிய அவன் பொருந்து கொள்ளக்கூடிய செயல்களின் பக்கம் அதை செய்வதற்கு எனக்கு அவன் உதவி செய்ய நான் கேட்கிறேன். அல்லாஹுடைய தௌஃபீக் இல்லாம ஒரு மனிதர் நன்மை செய்ய முடியாது, தீமையிட்டு விலக முடியாது, பெருமை வரக்கூடாது. இன்னொரு மனிதருக்கு வழிகாட்டுகிறார் என்று சொன்னால் அது தௌஃபீக். நாம அல்லாஹுடைய பாடத்தை எடுக்கக்கூடிய, அல்லாஹ் அல்லாஹுடைய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கின்றார் என்று சொன்னால் இது அல்லாஹுடைய தௌஃபீக். யாருடைய தனிப்பட்ட செயலால் எந்த நலவும் ஏற்படுவது கிடையாது. நலவுகள் அனைத்தும் அல்லாஹுடைய தௌஃபீக் உதவியின் மூலமாக ஏற்படுகிறது. தீமையிலிருந்து விலகக்கூடிய நல்ல நிலையும் யாருடைய தௌஃபீக்? அல்லாஹ்வுடைய தௌஃபீக். எனவே அவன் எனக்கு அவன் விரும்பக்கூடிய அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய காரியத்தை செய்வதற்கு தௌஃபீக் உதவி கொடுக்க வேண்டும் என்று நான் மன்றாடுகிறேன். வலி மசீதின் மின் ஹித்மத்தி கிதாபிஹி, அவனுடைய வேதத்தின் ஹித்மா பணியை அதிகமாக செய்ய எனக்கு அவன் உதவி செய்ய நான் கேட்கிறேன். நம்ம கேட்கணும். வசுன்னத்தி ரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவனுடைய தூதரின் சுன்னாவிற்கு பணி செய் அதிகமாக பணி செய்ய எனக்கு உதவி கொடுக்க வேண்டும் என்று நான் மன்றாடுகிறேன் என்றால் இன்னஹு நிஅமல் மௌலா, அவன் மிக சிறந்த எஜமானன். வ நிஅமன் நசீர், மிக சிறந்த உதவியாளன். கேட்கணும் உஸ்தாது, நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனை புத்தகத்தை தமிழாக்கம் பண்ணியிருக்கிறீங்க? பண்ணணும். ஷேഖுடைய புத்தகத்தை நீங்க தமிழ் அஹ்சல் முக்தசராத் ஃபி தயம்மும், தயம்மத்தில் உள்ள நீங்க தமிழ் தமிழாக்கம் பண்ணுங்க, நோட்டு கொண்டு வந்து படிங்க. வஸல்லல்லாஹு அலா நபியினா, எங்களுடைய நபியின் மீது அல்லாஹ் ஸலவாத் அருள் செய்வானாக. வரசூலினா, எங்களுடைய அவன் வரசூலினா எங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், வஅலா ஆலிஹி அவர்களுடைய குடும்பத்தார்கள், வஸஹ்பிஹி நபி அவர்களுடைய தோழர்கள் மீதும், ஒமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன், மறுமை நாள் வரைக்கும், நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும், இலா யௌமித்தீன். ஒமன் தபிஅஹும் பிஇஹ்சானின், அவர்களை அழகான முறையில் பின்பற்றியவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணை அல்லாஹுடைய அருள் ஏற்படட்டும் என்று ஷேக் அவர்கள் இந்த முன்னுரையை முடிக்கிறார்கள். கதபஹு அபு அப்தி ரஹ்மான் அலா சரியா ஹஃபிதஹுல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் அடுத்து இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு பாட தலைப்புகளாக நாம் பார்ப்போம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ்விடத்தில் நாம் தௌஃபீக்கை கேட்கிறோம். நாமும் அல்லாஹ்விடத்திலே அபுத்த நபுத்தகில் நாமும் அல்லாஹ்விடத்திலே பணிந்து என்ன செய்கின்றோம், இறைஞ்சி கேட்கிறோம். யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த புத்தகத்தை தெளிவாக படிக்க புரிந்து கொள்ள தௌஃபீக் செய், மேலும் தமிழ் படுத்தி மக்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக ஆக்கி கொடு என்று அல்லாஹ்விடத்தை நாம் உதவியை தேடுகிறோம். அல்லாஹ்வே அவனே நிஅமல் மௌலா வ நிஅம நசீராக இருக்கின்றான். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கலந்து கொண்ட தாங்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். நிலையாக இந்த மாதிரியான வகுப்புகளில் கலந்து நாங்கள் குறிப்பெடுத்து வாழ்க்கையில் செயல்படுத்த, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க யா அல்லாஹ் நீங்களுக்கு நீ தௌஃபீக்கை கொடு. இந்த மாதிரியான பாடங்கள் உண்மையிலேயே தௌஃபீக்கும் அல்லாஹ்வுடைய உதவியின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. நாம சில தினங்களுக்கு முன்னால் பார்க்கிறோம், செய்திகளை பார்க்க முடிகிறது. ஏராளமான பெண்கள் மார்க்கம் வழிகாட்டாத முறையிலே வீட்டை விட்டு வெளியேறி இந்த மாதிரியான மார்க்கத்தை கற்றுக்கொள்வதை விட்டும் கோஷங்கள் போடக்கூடியவர்களாகவும் தெரு வீதிகளை நடக்கக்கூடியவர்களாகவும் தங்களுடைய முகத்தை வெளியிலே காட்டி செல்லக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் மூலமாக இந்த உம்மத்திற்கு எந்த உதவியும் கிடையாது, அல்லாஹ்வுடைய உதவி வராது. ஆனால் நாம் இந்த மாதிரி மார்க்கத்தை படிக்கும் போது வகர்ன ஃபீ புயூதி குன்ன, அல்லாஹு தாலா சூரத்துல் அஹ்ஸாபில் சொல்வதைப் போல வீடுகளில் இருந்து அல்லாஹுடைய மார்க்கத்தை படித்து செயல்படுத்தி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து கணவன்மார்களுக்கு எத்தி வைத்து இதர பெண்களுக்கும் இந்த மார்க்கத்தை எத்தி வைக்கும் போது அல்லாஹுடைய தௌஃபீக் நிச்சயமாக கிடைக்கும், அம்னு கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். எல்லா உரிமைகளையும் அல்லாஹ் இம்மையிலும் கொடுப்பான், மறுமையிலும் சிறந்த வெற்றியை கொடுப்பான். இந்த ஒரு தௌஃபீக்கை நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ்வே அவன் சிறந்த பொறுப்பாளனாக, பாதுகாவலனாக, உதவியாளனாக இருக்கின்றான். ஜஸாக்குல்லாஹ் ஹைரன் கதீரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.